என்னுடைய வெற்றி அல்ல இது ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு மக்களுடைய வெற்றி ஏனென்றால் நாடு முழுவதும் திசை காட்டிக்கும் அன்றகுமார் திசாநாயக்கும் இருக்கும் பொழுது மாவட்டத்திலே அது கூடிய விருப்பு வாக்களையும் தந்து மக்கள் எனக்கு தந்திருக்கிறார்கள் வடக்கு கிழக்கு முழுவதுக்கும் இது ஒரு செய்தி வடக்கு கிழக்கிலே எட்டு மாவட்டங்களிலுமே தமிழ் பிரதித்துவம் கிடைத்த ஒரே ஒரு கட்சி இலங்கை கட்சி எங்களுடைய தற்பொழுதும் இலங்கையிலே தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சி மூன்றாவது அது கூடிய ஆசனங்கள் எடுத்த கட்சி அந்த வகையிலே தமிழ் மக்களுடைய தமிழ் தேசிய போராட்டம் தொடரும் அதே போலதான் என்னுடைய வெற்றிக்காகை முறை கதிரவளி தொடக்கம் துறையிலான வரை படுவாங்கரை எழுவாங்கரை வாழ் அனைத்து மக்களும் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள் அந்த வகையிலே அந்த அனைத்து மக்களுக்கும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே தான் ஒரு முக்கியமான விடயம் சொல்ல வேணும் கடந்த ஒரு நாலு நாட்களுக்கு முன்பாக நான் இந்த வீரபத்ரன் ஆலயத்துக்கு முன்பாக இந்த கூட்டத்தை நடைபெறாமல் தடுத்தார்கள் ஆனால் அதுக்கு சரியான பதிலடி இன்றைக்கு மட்டும் அவர்கள் எங்களுடைய எதிரிகள் அல்ல இனி வருங்காலங்களில் தமிழரசு கட்சி மட்டும்தான் இந்த மாவட்டத்திலே மக்களுடைய அந்த நாங்கள் இனி பயணிப்போம் நாங்கள் இவருக்கும் எதிரானவர் அல்ல அனைவரை முனைத்து நாங்கள் இந்த மாவட்டத்துக்கும் இந்த வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் அனைவருக்கும் சிறந்த அமைச்சருவோம் இறுதியாக தேர்தல் காலத்திலே இவ்வாறான சந்திப்புகள் நடத்துவது சட்டவிரோதம் ஆனால் என்னுடைய ஆதரவாளர்கள் இந்த இடத்துல வந்து நிற்கும் பொழுது நாங்கள் அவங்களை தடை செய்ய முடியாது அந்த வகையிலே இந்த இடத்திலே இருந்து அனைவரும் அமைதியாக கிளைந்து செல்ல வேண்டும் என்றும் ஒரு வேண்டுகோள் முன்வைக்கிறேன் என்றால் நாட்டிலே இருக்கும் தேர்தல் சட்டங்களை நாங்கள் மதிக்க வேண்டும் ஏழு நாட்களுக்கு வெற்றி கொண்டாட்டங்களோ இல்லாட்டி இவ்வாறான நிகழ்வுகள் நடத்துவது சட்டவிரோதம் இது நாங்கள் ஏற்பாடு செய்த நிகழ்வு அல்ல மக்களாக இங்கு கூடி எனக்கு ஆதரவாக இருந்த மக்கள் இந்த வெற்றியிலே பங்காளிகளாக இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறீங்க அந்த மக்களுக்கு சமனானவர்கள் தான் ஒவ்வொருவரும் கூடியிருக்கிறீங்க மட்டக்களப்பிலே ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஐயா எடுத்த அந்த அது கூடிய வாக்குகள் ஐம்பத்தேழாயிரம் சொச்சம் வாக்குகள் இன்று என்னுடைய ஆதரவாக அந்த என்னுடைய ஆதரவாக அதை தாண்டி எனக்கு வரலாற்றே முதலாவது முறையாக அறுபத்தையாயிரம் வாக்குகள் அவருக்கும் நன்றி வணக்கம்